கடந்த பகுதியில் நம்ம இந்த கடலோடிகள் பற்றி உங்கள்கிட்ட கேட்டேன் சார். அதை பற்றி நீங்கள் ரொம்ப விரிவாக நிறையா சொன்னீங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. அதாவது தமிழர்கள் வந்து அந்த காலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட தொழில் சார்ந்த அமைப்புகளாக Guild மாதிரி ஃபார்ம் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எப் எந்த கா ஆண்டில் எந்த காலங்கள்லேருந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆனாங்க, இதுக்கான அடிப்படை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நீங்கள் இன்னும் விரிவாக சொல்ல முடியுமா சார்?
இது நல்ல கேள்வி. ஆனால் அது அடிப்படையில் வந்து எல்லா வணிகர்களும் அவங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா உள்நாட்டில் பண்டமாற்று முறையில் பண்ணியிருக்காங்க. வெளிநாடுகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ஏற்றுமதியாளர்களாக தான் இருந்திருக்காங்க. அந்த ஏற்றுமதி பண்ணும்பொழுது இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்றுமதி இப்போ பண்ணும்பொழுது ஏற்படும் சிக்கல்கள், அந்த அறம் சார்ந்த சில சில கேள்விகள் இதெல்லாம் வரும். அவங்க வந்து அவ்வளோ நல்லவர்களாக நேர்மையானவர்கள். நம்ம பேசுகிறதே வந்து பொருள் அறம் பற்றி பேசுகிறோம்.
பொருளாதாரம் ஆமாம்.
அந்த அறத்தை சார்ந்து தான் அவங்க வந்து எல்லா வணிகத்தையும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம எப்படி பண்ணாங்க, எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா மார்க்கோ போலோ வந்து மார்க்கோ போலோன்றது நமக்கு தெரியும். அவர் ஒரு இங்கே இங்கே வந்துட்டு போனவர். அவர் எழுதின அவர் என்ன எழுதியிருக்காருனாக்கா, உலகத்திலேயே வந்து இவங்க தான் சிறந்த வணிகர்கள்னு எழுதியிருக்காரு.
ஓ, தமிழர் தமிழ் வணிகர்கள்.
ஆ தமிழ் வணிகர்கள். அந்த சிறந்த வணிகர்கள் எப்படி அப்படின்னாக்கா, இவங்க அந்த திரும்ப அந்த அறம் சார்ந்த வணிகம். அப்புறம் ஏன் இவர்கள் சிறந்தவர்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, they are most truthful அப்படின்றாரு.
ஓ,
வணிகம் அப்படின்றது வந்து நம்பிக்கையின் பேரில், உண்மையின் பேரில் நட நடத்துறது. அது வந்து இவங்க அதில் சிறந்தவர்களாக இருந்தாங்க. அதனால தான் வந்து ஒரே பொருள் இல்லாமல் பலவிதமான உயிரினங்கள், அப்புறம் துணி, அப்புறம் ஆபரணங்கள், இது இது மாதிரி மிளகு, இது மாதிரி ஒரு பலதரப்பட்ட பொருளை வந்து இவங்களால் மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக கொடுக்க முடியுது. இப்போ அதே நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றது ஒரு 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 கேள்விக்குறி தான்.
இன்றைய காலகட்டத்தில்
இப்போ நிறைய இதெல்லாம் பார்த்துருப்போம். இது இவ்வளோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா, இல்லை கடிதம் போட்டிங்களா, இதை கட் பண்ணி சைன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் மொபைல் ஃபோன் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி, அது வரும்பொழுது நீங்கள் நானூறுரூபா கட்டணும், ஆயிரம் ரூபா கட்டணும், கட்டினீங்கன்னாக்கா இதில் உங்களுக்கு கிடைக்கணும், அது திறந்து பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதாவது
ஏமாற்று வேலைகள் நிறைய
வணிகர்கள் வந்து அறம் சார்ந்து ஒரு பொழுதும் இல்லை அப்படின்றது, அறம் சார்ந்து அறம் அறத்தை விட்டு என்ன பிழன்று இருந்தார்கள்ன்றதுக்கு வந்து எந்த எந்த ஒரு குறிப்பும் இல்லை.
சான்றுமே கிடையாது. ஓ
யாருமே அதை பற்றி இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டே இல்லை. இது இவங்க வந்து முகம் தெரியாதவர்கள், இவங்க இங்கேருந்து அனுப்புகிறவர் வந்து யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த ஒரு ட்ரஸ்ட் இருந்தது. அதுதான் வந்து நம்மளோட பெரிய வலிமையும், அது பெரிய பெரிய ஸ்ட்ரென்த். அது அந்த ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரூத்ஃபுல்னஸ், அதுதான் வந்து அதிகமாக இருந்திருக்கு.
ஓ
அந்த வணிகர்களை எப்படி கில்டாக ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னாக்கா, எந்தெந்த தொழில் செய்தார்களோ அவங்க வந்து ஒரு ஒரு கில்டாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப சக்தி வாய்ந்த சமுதாயத்திற்காக எதுவும் செய்யக்கூடிய ஒரு Guild எதுனாக்கா அந்த மர்ச்சன்ட்ஸ் கில்டுன்னு சொல்கிறாங்க. வணிகர்களோட அந்த குழுமம், கூட்டமைப்போ குழுமமோ.
கூட்டமைப்பு, ஓ குழுமம், ஓ
அந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, எங்கெங்கே தேவை இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. ஒரு தண்ணீர் வசதியோ, குளம் வெட்டுறதோ, கோயில் கட்டுறதோ, இல்லை ஒரு சாவடி அமைக்கிறதோ, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால நல் அவங்க வந்து சமுதாயத்தில் மிகவும் மதிக்கப்படுபவர்களாக இருந்திருக்கிறாங்க. இந்த குழுமம் அமைத்தல் வந்து எந்த வருடத்துலேருந்து வந்தது வந்து அது கொஞ்சம் சரியாக தெரியல. பட் ஆனால் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வலிமையான குழுமங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆனுவல் எபிக் எபிகிராஃபி ரிப்போர்ட் அப்படின்னு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஜேந்திர சோழன் காலத்தில், ராஜேந்திர சோழன் மூ ஒன்றாம் முதலாம் ராஜேந்திர சோழன், இவர் யாருன்னாக்கா ராஜராஜ சோழனோட மகன். நம்ம போன ஒரு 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 நிகழ்ச்சியில் என்ன சொன்னோம் அப்படின்னாக்கா, ராஜ ராஜராஜ சோழன் காலத்தில் பெரிய அகண்ட சோழனான, ஆக்சுவலாக அது வந்து ராஜ ராஜேந்திர சோழன் காலத்தில் தான்.
பெரிய அகண்ட சோழ ஓ ராஜ ராஜராஜ சோழனோட ராஜேந்திர சோழனுடைய
ஆமாம் ஆமாம் அதுக்கு ஒரு படி மேலே போய் அவர் கட்டின பெரிய கோயில் மாதிரியே இவரும் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டினார். தாராசுரம்ன்ற ஒரு ஊரில் ஒரு அருமையான, இப்போ வந்து அது வந்து ஒரு யுனிசெஃப் மான்யூமெண்ட். அது நெ நிறைய அவங்க தந்தையை மிஞ்சிய தனையன் அப்படின்னு சொல்லலாம் அவரை. அவர் பீரியடில் என்ன அப்படின்னாக்கா, ஐநூறு ஐநூறு வீர சாசனம், அதாவது அவங்களை புகழ்ந்து போற்றி அது மாதிரி ஒரு ஐநூறு வீர சாசனம் இருக்கான். இதெல்லாம் எதில் இருக்குன்னா கல்வெட்டில். அதனால தான் அந்த ஆனுவல் எபிகிராஃபி ரிப்போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்ததில் வந்து இதில் ஐநூறு விதமான போற்றிகள், அவங்கள வந்து போற்றி புகழ்ந்து எழுதப்பட்ட கல்வெட்டுகள் க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த குழுமங்கள் என்னென்ன செஞ்சுது, மக்களுக்கு என்ன பண்ணது அப்படின்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களாக இருக்காங்க. சில சமயத்தில் வந்து நாட்டை ஆள்றவங்களுக்கு கூட வந்து இவங்க வந்து பணம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு பணம் பத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து அந்த மாதிரி இருந்திருக்காங்க. இது இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கர்நாடக மாநிலத்திலையும் இவர் இவர்கள் பரவி இருந்திருக்காங்க, ஆந்திர மாநிலத்தில் இருந்திருக்காங்க. இப்படி பரவி இருக்கும் பொழுது ஆந்திரா இது கர்நாடக மாநிலத்தில் உங்களுக்கு என்ன ஒரு பேர் கொடுக்குறாங்க, சிரேஷ்டின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. சிரேஷ்டின்னா என்ன என்ன அப்படின்னாக்கா, இவர்கள் வந்து மிகவும் மிகவும் என்ன ஒரு ஒரு செழிப்பான இல்லை இல்லை பண பெரிய பெரும் பணக்காரர்கள். அதே சமயத்தில் இவர்கள் வந்து சமுதாய தலைவர்கள்.
ஓ.
இப்போ யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க சமுதாய தலைவர்களாக இருந்திருக்காங்க. சமுதாய தலைவர்கள் எப்படி இருக்க முடியும்னாக்கா சமுதாயத்தை பாதுகாக்கிறவங்க தான் தலைவராக இருக்க முடியும். சமுதாயத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்க வந்து தலைவர்களாக இருந்திருக்க மக்கள் ஏற்றுக்கல.
கண்டிப்பாக மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அது
ஆனால் இவங்க ரொம்ப தலைவராக இருந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த சிரேஷ்டின்னு இருக்க இருந்தவங்க தான் வந்து பின்னால் வந்து அவங்க பேர் வந்து செட்டி இல்லை செட்டியார் அப்படின்னு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
மருவியது.
ஸோ இது வந்து அவர்கள் கூற்றுப்படி என்னென்னா, அவர்கள் என்ன தொழில் செஞ்சாங்களோ அதை சார்ந்த பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
அவங்க வந்து இவர்கள் வந்து என்னன்னாக்கா அவங்களோட தகுதி என்ன அப்படின்னாக்கா, அவர் ரொம்ப தைரியசாலிகள். அவங்களோட வேலையே என்ன, என்னோட வேலையே என்னன்னாக்கா அந்த திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்றாங்களே, என்ன ஓடிட்டே இருக்கிறது தான். நான் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும். அது அது என்ன அப்படின்னாக்கா என் நாட்டுக்கு வந்து பொருள் ஈட்டணும், என்னோட பொருளை வந்து இன்னொரு நாட்டில் கொண்டு போய் கொடுக்கணும், என் நாட்டுக்கு பொருள் ஈட்டணும். அதனால் அவங்க வந்து ஒருத்தர் என்ன எழுதியிருக்காருன்னாக்கா, they were brave men born to wander. எப்போ பார்த்தாலும் வந்து அவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ஊர்லேயே இருக்க மாட்டாங்க. இவங்க திரும்ப அவரும் அவரும் அந்த எழுதினவரும் என்ன சொல்கிறாருனாக்கா, இவங்க வந்து யானைகள், குதிரைகள், இந்த அப்போ வந்து பெர்ஃப்யூம்ஸும் போயிருக்கு, நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாமே போயிருக்கு.
ஓ. வாசனை திரவியங்கள்.
அப் அப்போ என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, நமக்கு கிடைக்கிற பிக்சர் என்னன்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட சாராரோ இல்லை ஒரு தட்டு மக்களோ வந்து இந்த வணிகத்தில் ஈடுபடலை.
ஓ.
ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து வணிகத்து வணிக முன்னேற்றத்துக்காக அவங்க வந்து தங்களோட பங்களிப்பை அளிச்சிருக்காங்க.
கொடுத்துரு. ஓ.
முன்னால் அந்த தோணி செய்கிறதோ சரி, இல்லை குட்ஸை எடுத்துகிட்டு வர்றதோ சரி, இந்த பாண்டிச்சேரி பக்கத்தில் அரிக்காமேடு அப்படின்றதுல அவங்க அதில் கண்டுபிடிப்பில் என்னன்னாக்கா, அங்கே ஒரு பண்டகசாலை இருந்தது அப்படின்னு.
ஓ.
இவங்களோட பொருளெல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சு வச்சு அதை வந்து இப்போ இருக்க சூப்பர் மார்க்கெட் மாதிரி, ஷோரூம் மாதிரி, ஷோகேஸ் மாதிரி அங்கே அங்கே வச்சு அங்கே வர்ற வணிக வெளிநாட்டு வணிகர்கள் பார்த்து இது வேணும் இது வேணாம். இதே மாதிரி வந்து தொண்டிலையும் இருந்திருக்கு.
ஓ.
இது மாதிரி பல இடங்களில் இது இதற்கான சான்றுகள் இது வரைக்கும் வந்து நமக்கு கிடைத்த சான்றுகள்லாம் வந்து வெளிநாட்டுக்காரவங்க எழுதுனது, இல்லை நம்ம நாட்டில் இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் சொன்னது, இதெல்லாம் இல்லை நம்மளோட சங்க பாடல் சங்க பாடல்களில் நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தரவுகள் இருக்கு. ஓ.
ஆனால் இப்போ வந்து இதற்கான இதை வந்து ஒரு காங்க்ரீட் எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எப்படி வருது அப்படின்னா, தமிழ்நாடு பூரா நடக்கிற அகழ்வாராய்ச்சி மூலமாக வருது.
ஓ.
அகழ்வாராய்ச்சியில் இது நம்ம கேடியாக இருக்கட்டும், கேடி சுற்றி நடக்கிற அகழ்வாராய்ச்சியாக இருக்கட்டும், ரா ராமநாதபுரத்தில் நடக்கிறது, இங்கே ஈரோடு பக்கத்தில் பொருந்தல், அப்புறம் பாண்டிச்சேரி பக்கத்தில், தூ தூத்துக்குடி பக்கத்தில் எல்லா அகழ்வாராய்ச்சியிலையும் நமக்கு கிடைக்க போ கிடைக்கும் அந்த சான்றுகள் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி இது இதோட சேர்ந்தது இதோட சேர்ந்தது நம்மளால் ஈஸியாக ரிலேட் பண்ண முடியுது.
பொருட்கள்.
இது இதை வந்து சங்க பாடல்களோடு சேர்த்து பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு உண்மையான ஒரு ஒரு கிளியர் பிக்சர் வந்து நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். நான் நம்ம பேசுகிறோம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்னால் அப்படின்லாம் பேசுகிறோம். அதை வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் வந்து இந்த அகழ்வாராய்ச்சியிலேருந்து கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
தமிழ் வணிகர்கள் அந்த காலத்திலே குழுக்களாக பல பொருட்கள் தயாரித்து வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த குறிப்பில் தெரியுது.
வணிகம் பண்ணியிருக்காங்க வணிகம் பண்ணியிருக்காங்க. ஆமாம்.